எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆக சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, சிற்றின்பம் வெஃகி யறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். ஆகா, ரொம்ப அற்புதங்க. என்னங்க சொல்றாரு அப்படி? சின்ன சின்ன இன்பத்துக்காக பிறர் பொருள் மீது ஆசைப்படுகிறவர்கள் நடுநிலைமை உடையவர்கள் அல்லர். அவர்கள் எதை நிலைத்து நிற்பவர்கள்? எதை நிலைத்த இன்பம் என்று கருதுகிறார்களோ அந்த பேர் இன்பத்தை நிலையாக இன்பம் நிலையானது, இதனால் வரக்கூடிய சில நன்மையாக இருந்தாலும் அது பிறருடைய பொருளை கவருவதனால் வரக்கூடிய தீய அந்த பழியை ஏற்படுத்தும் அப்படின்னு உணர்ந்தவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? சிற்றின்பத்து மேல ஆசைப்பட மாட்டார்கள். சின்ன சின்ன பொருள் மேல பிற பொருளை அபகரிப்பதனால் வரக்கூடிய இன்பம் சிற்றின்பம். எனக்கு பேரின்பம் தானே முக்கியம், மறுமையில ஒண்ணு இருக்குடா, அந்த பேரின்பத்திற்காக நான் பிறர் பொருளை என்ன பண்ண மாட்டேன், அபகரிக்க மாட்டேன் அப்படின்னு இருப்பவர்கள் சின்ன சிற்றின்பத்தின் மேல ஆசை கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளை நாம் சொல்ல பழகணும், நீங்கள் எப்பொழுதும் பிறர் பொருளின் மீது ஆசை கொள்ளாதீர்கள், பிறருடைய பொருளை அபகரித்து விடாதீர்கள் என்று நாம் சொல்லி பழகணும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. மொய்தீன் பாஷா. நன்றி.